வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோவில் என்னுடைய இனிய சகோதரன் ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருந்தாரு. வழக்கம் போல அந்த பதிவு, அவருடைய பதிவுக்கு நான் ரசிகன். நான் நல்ல நல்ல பதிவுகளை போடுகிறவர், பதிவிடுகிறவர், நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஆசைப்படுறவர் அந்த ஜோதிடர் சதீஷ். முகநூலில் அவரை சர்ச் பண்ணீங்கன்னாக்கா கிடைப்பாரு. அந்த தம்பி சமீபத்தில் ஒரு விஷயம் போட்டிருந்தாரு. நான் அடிக்கடி ஃபேஸ்புக்கில் அல்லது வீடியோக்களில் அல்லது சக மனிதர்களிடத்துல நான் பேசும்போது சொல்லிகிட்டே இருக்கிற விஷயத்தை தான் அந்த தம்பியும் ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அவர்களும் பதிவிட்டிருந்தார். குலதெய்வ வழிபாடு அதான் மேட்ரு. அதை சொல்றார். குலதெய்வ வழிபாடு நம் தந்தை, தாத்தா, தாத்தாவுடைய அப்பான்னு வருஷா வருஷம் அவங்க பார்த்து வழிபட்டது தான் நம்மளுடைய குலதெய்வம். நம்மளுடைய குலதெய்வம்னு இருக்கிறத இன்னைக்கு நாம மட்டும் வணங்குறோமா, வணங்கிட்டு இருக்கிறோமா? கிடையாது. நமக்கு முன்னாடி நம்ம அப்பா வணங்கிட்டு இருந்திருக்காரு, அவருக்கு முன்னாடி நம்ம தாத்தா வணங்கிட்டு இருந்தாரு, அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தாவுடைய அப்பா, அதாவது கொள்ளு தாத்தா வணங்கிட்டு இருந்தாரு. இப்படி காலகாலமாக இருக்கிற ஒரு விஷயம்தான் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் அப்படிங்கிற விஷயம்னு சொல்ற. கரெக்ட். அடுத்தாப்புல இங்க வருஷந்தோறும் அவங்கெல்லாம் பார்த்து வழிபட்டு கொண்டே இருந்ததால ஒரு சக்தி, ஒரு ஆகர்ஷணம், ஒரு ஆன்ம சக்தி, ஒரு வீரியம் அந்த குலதெய்வ சிலையில ஏத்தி வச்சிருக்கிறாங்க. ஏத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஆட்டோமேட்டிக்காவே அந்த சக்தி அங்க வியாபிச்சிருக்கும். அப்படி வியாபித்திருக்கிற அந்த சிலா திருமேனியை, அதாவது நம்முடைய குலதெய்வத்தை நாம கண்களால, அதாவது கோயிலுக்கு போய் அந்த சந்நிதியில நின்று அந்த குலசாமியை நாம கண்களால பார்க்கிற போதே நம்மளுடைய ஆன்ம சக்தியானது அந்த குலதெய்வ சிலையோடு இரண்டரை கலந்துடும். அதற்கு நமக்கு தியானம், ஜபம், தபம் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு குலதெய்வத்துக்கு உண்டான சக்தி அதுதான். அதைத்தான் ஜோதிடர் சதீஷ் அவர்கள் குறிப்பிடுறார். அப்படி இரண்டரை கலந்துடும். அந்த கருங்கல்லால் ஆன அந்த சுவாமி சிலையில ஊடுருவி இருக்கிற சக்தியும் நம்மளுடைய சிந்தனையும் அங்க கலந்த பிற்பாடு அங்க ஒரு தெய்வீக சக்தியானது நமக்குள்ளார பரவிதான் பலன்களா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம ஆன்மாவோடு, நம்மளுடைய புத்தியோடு, நம்மளுடைய மனசோடு அது இரண்டரை கலந்துருது குலதெய்வத்தினுடைய அந்த ஆகர்ஷணம் சக்தி. அதனாலதான் குலதெய்வ வழிபாடு முக்கியம்னு எல்லாரும் வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. குலதெய்வத்தை நாம எப்ப பார்க்க போலாம்?
வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிலாம் பண்ணாதீங்க. குலதெய்வத்தை நீங்க எப்ப வேணாலும் பார்க்கறது அப்படிங்கிறதுல உறுதியா இருங்க. எப்ப வேணாலும் நம்ம சினிமாவுக்கு போறோம், எப்ப வேணாலும் நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்றோம், அதே போல எப்ப வேணாலும் நண்பர்களை சந்திக்கிறோம். அதே போல குலதெய்வத்தை இந்த நாள் இந்த கிழமைன்னெல்லாம் வச்சுக்கிறதெல்லாம் விட்டுருங்க, அதைப்படி நீங்க செய்யுங்க. ஆனா உங்களுக்கு தோணும் போதெல்லாம் குலதெய்வத்திட்ட போய் நில்லுங்க. ஒரு வருஷத்துல நீங்க அதிக முறை குலதெய்வத்திட்ட போய் நின்னீங்கன்னா அந்த வருடம், அதற்கு அடுத்த வருடம் அந்த குலதெய்வம் உங்களுக்கு வாரி வாரி பலன்களை வழங்குங்கிறது கண்கூடான விஷயம் அப்படிங்கிறது என்னில் நான் உணர்ந்த விஷயம், எனக்கு நிறைய பேர் ஸ்லாகித்து சொன்ன விஷயம். இதைத்தான் அவர் சொல்றார். குலதெய்வத்தை அடிக்கடி தரிசனம் பண்ணணும், அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பார்த்துட்டு வாங்க அப்படின்றார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திருப்பதி, திருச்செந்தூர் அப்படியான ஸ்தலங்கள்ல சித்தர்கள் மகான்கள் ஆசி கிடைக்குதோ அதே போல உங்கள் வம்சாவளியினர் வழிபட்ட குலதெய்வ கோவில்லையும் அப்படியான ஒரு ஆகர்ஷ சக்தி வியாபித்திருக்கு அப்படிங்கிறத நீங்க உணரணும் அப்படின்றார். கோவிலோட கருவறையில் உள்ள கல் சிலை, கற்சிலை, சிலா திருமேனி அது பிரபஞ்ச சக்திகளை எல்லாம் ஒருங்கே கொண்டது அப்படிங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது குலதெய்வம்னு இல்லை, எந்த கோவிலா இருந்தாலும் கருவறையில் குடிகொண்டிருக்கிற அந்த சிலா திருமேனி அவ்வளவு பிரபஞ்ச சக்தியையும் உள்ளடக்கியது அப்படிங்கிறது தான். இது குலதெய்வ சாமிக்கும் குலசாமிக்கும் இது பொருந்தும். ஆலயம் முழுவதும் பரவ செய்யும் அந்த சக்தி ஒரு கோவிலை முழுவதுமாக வியாபித்து பரவிட்டு இருக்கும். அதனாலதான் கோவில்ல எந்த இடம், எல்லா இடமும் ஒரு வைப்ரேஷன் நிறைந்த இடம் அது. அபிஷேகம் செய்யப்படும் போது மூலவர் சிலை வெளிப்படுத்துகிற சக்தியை நீங்க உணர்ந்திருக்கீங்களான்னு அவர் கேள்வி கேட்கிறார். நம்ம ஏதோ அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்குறோம், அபிஷேகம் பண்றோம், அதை நம்ம பார்க்கிறோம், அபிஷேகம் பண்றாங்க. ஆனா அதை உணர்ந்து மெய்சிலிருக்க அதை பாருங்க அப்படின்னு ஜோதிடர் சதீஷ் சொல்றாரு. அப்போ அப்படி சிலைக்கு அபிஷேகங்கள் ஆராதனையாக செய்யும் போது அங்க சக்தி 2 மடங்கு 3 மடங்கு ஒரு ஜொலிப்பை காட்டும், ஒரு ஜோதியை கிளப்பும் அப்படின்னு அவர் சொல்றார். தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யறாங்க, பால் மூலமாக அபிஷேகம் செய்யறாங்க, சந்தனத்தாலையும் தண்ணீராலையும் விபூதியாலையும் அபிஷேகங்கள் ஒவ்வொரு வகையாக செய்யறாங்க. இப்படி அபிஷேகம் செய்யும் போது மூலவருடைய சிலா திருமேனியில அதிக அளவுக்கு அந்த மின் கடத்தும் திறம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு எண்ண அலைகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த இது ஏற்படும் அப்படிங்கிறத தென்காசி பக்கத்துல இருக்கிற குற்றாலம் பராசக்தி கல்லூரியில இருக்கிற ஆய்வு குழு ஒண்ணு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்கன்றதையும் இவர் விஞ்ஞான ரீதியாகவும் சொல்றாரு ஈரோடு ஜோதிடர் சதீஷ்ங்கிற தம்பி.
அபிஷேகம் செய்ய செய்ய, ஏன் அபிஷேகம் பண்ணிட்டே இருக்காங்க? ஒரு கோவில் சிலைக்கு, ஒரு கோவில்ல இருக்கிற கருவறை தெய்வத்துக்கு ஏன் அபிஷேகங்கள் பண்ணிட்டே இருக்கோம்? அப்படி அபிஷேகங்கள் செய்ய செய்ய காற்று மண்டலத்துல, வளிமண்டலத்துல எதிர் மின்னோட்டங்கள் அதிகரிக்கிறதையும் அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றார். அபிஷேகத்தினுடைய காரணமா கருவறையில இருக்கிற காத்துல ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஈரப்பதத்துல ஒளியினுடைய வேகம், வெளிச்சத்தினுடைய வேகம் அதிக அளவு இருக்கும். அதனாலதான் அபிஷேகத்தின் போதா இருக்கட்டும், அல்லது தீபாராதனை காட்டுறாங்க இல்லையா, அந்த சமயமா இருக்கட்டும், கருவறையினுடைய காற்று மண்டலம்ங்கிறது அயனியாக்கப்பட்ட மூலக்கூறுகளோட வெளியில உலவி வருது. அது பக்தர்களுக்கு உள்ளத்துக்கு இதயத்துக்கு ஒரு பலத்தை தருது, மூளையில ஒரு சுறுசுறுப்பை ஏற்றி விடுது, ஒரு மனசுல ஒரு குழப்ப நிலையில எல்லாம் கடந்து ஒரு தெளிவை நோக்கி அது போகச் செய்யுது அப்படின்னு சொல்றார். திருமஞ்சனம், பால், தயிர், இளநீர், சந்தனம், கரும்புச்சாறு, பன்னீர், விபூதின்னு 16 விதமான ஷோடச அபிஷேகங்கள், 16 விதமான அபிஷேகங்கள் இங்க செய்யப்படுது. அப்படி 16 விதமான அபிஷேக பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்து புத்தாடை வஸ்திரம், புது வஸ்திரம் அணிவித்து நெய் தீபத்தை ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்கள். 16 விதமான அபிஷேகங்களை உங்க குலசாமிக்கு செஞ்சிருக்கீங்களா? செய்யுங்க. புது வஸ்திரம் உங்க குலசாமிக்கு கொடுத்துருக்கீங்களா? படைங்க. அதே போல அங்க நெய் தீபம் ஏத்திருக்கீங்களா? அந்த நெய் தீபத்தை உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஏத்துங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வரங்கள் தந்தருளும். முக்கியமா இனிக்க இனிக்க நெய் மணக்க மணக்க சர்க்கரை பொங்கல் பிரசாதமா எல்லாருக்கும் கொடுத்துருக்கீங்களா குலசாமிகிட்ட? அதை செய்யுங்க. பெண் தெய்வமா இருந்ததுன்னா உங்களுடைய குலசாமி, உங்களுடைய குல தெய்வம் ஒரு பெண் தெய்வம். அப்படி பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி வழிபாடு செய்யுங்கள். பௌர்ணமியில குல தெய்வத்தை வழிபடுங்கள். ஆண் தெய்வம் அமாவாசையில வழிபடுறது நல்லது. பெண் தெய்வத்தை பௌர்ணமியில வழிபடுவது நல்லது. அதே போல சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி, வைகாசியில வரக்கூடிய விசாகம், ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை தினம், ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, ஆவணி மாசத்துல வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை, தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை, பங்குனியில் வரக்கூடிய உத்திரம், இந்த நாள்லாம் நம்முடைய குலதெய்வத்தை வணங்கி வழிபடுவதற்கும் ஆராதித்து குதூகலிப்பதற்கும் உண்டான மிக மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு என் இனிய தம்பி ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். குலதெய்வ வழிபாடை நாம மறக்காம கடைபிடிப்போம். உங்க குலசாமி என்ன, உங்க குலசாமிக்கு நீங்கள் எப்ப வேண்டிக்கிட்டீங்க, எப்ப தரிசனம் பண்ணினீங்கன்றத முடிஞ்சா கமெண்ட்ல அதை பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.